Welcome to Sethu Chithra kitchen. நான் vathakulambu paste பண்ணியிருக்கேன். இது 3 மாதம் ஆனாலும் கெடாது, வெளியிலேயே வைக்கலாம். இப்போ வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அந்த லேடிஸ்க்கும் ஊரை விட்டு வந்து ரூம் எடுத்து தங்குற பேச்சுலர்ஸ்க்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆகும். சாதம் வடித்து 2 ஸ்பூன் போட்டு அந்த சூடான சாதத்தில் கலந்து சிப்ஸோ இல்லை துவையல், ஊறுகாய், புதினா துவையல் அந்த மாதிரி வச்சு டக்குன்னு எடுத்துன்னு போயிடலாம். இது எப்படின்னு பாருங்கள். நான் வந்து புளி எடுத்திருக்கேன், எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி. அதாவது இன்னொன்று வந்து நான் புளி பேஸ்ட் பண்ண போகிறேன். இது வந்து வத்த குழம்பு பண்ண போகிறேன். இப்போ நான் வத்த குழம்பு எப்படி பண்ணுறது அதை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது புளி குழம்பு எப்படி பண்ணுறதையும் நான் காட்டுறேன். இப்போ வத்த குழம்பு எப்படின்னு பாருங்கள். நான் நல்லா சூடான தண்ணியை விட்டு அதை அப்படியே மூடி போட்டு வச்சுடுறேன். ஒரு கடாயில் எண்ணெய்லாம் விடக்கூடாது, வெறும் கடாயில் ஒரு 10 வரமிளகா இதை வறுத்துடுறேன். அதுக்கப்புறம் சுண்டல்னால் காஞ்ச வத்தல், அது சுண்டக்காய் இருக்குது இல்லையா, அதுதான் வச்சு நான் இதில் செய்கிறேன். இது நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா, ஃப்ரீ டைமில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா கஷ்டமே இருக்காது உங்களுக்கு. அப்புறம் சுண்டைக்காய்னா ஒரு 15 சுண்டைக்காய் போட்டிருக்கேன். தனியா 2 ஸ்பூனு எல்லாம் போட்டு நல்லா வறுத்துடணும். இந்த அளவுக்கு வறுத்துட்டு இதை தனியாக எடுத்துகிட்டு இதை எல்லாம் ஆற விட்டு பொடி பண்ணணும். அடுத்தது இது வந்து முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெயில் தான் பண்ணுறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஒரு குழி கரண்டி விட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு வதங்கின உடனே கறிவடம், இது வந்து முதல்லையே போட்டால் கரிஞ்சிடும். அதனால தான் இந்த வெங்காயம் வதங்கின உடனே நான் சேர்க்குறேன். நல்லா வதங்கட்டும். ஆனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்போ வதங்கிடுது. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுடுறேன். இந்த பாருங்கள், இதை வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிடணும். இந்த எண்ணெய் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த குழம்பு தாளிக்கும் போது அதுலேயே நான் சேர்த்துடுவேன். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விடணும். நல்லெண்ணெயை கொஞ்சம் தாராளமாக நான் விட்டுட்டேன். இப்போ ஒன் பை ஒன்னாக என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறது அப்படின்றத சொல்கிறேன் பாருங்கள். எண்ணெய் காஞ்சிடுது. இப்போ என்ன பண்ணால் கடுகு பொரியுது. வெந்தயம் லைட்டாக செவந்து வந்துடுது. உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போடுறேன். உளுந்தம்பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். பெருங்காயம் இது எல்லாம் பொரிஞ்சு வந்துடுது.
அந்த வத்தலை கொஞ்சம் சேர்த்துடுறேன். கருவேப்பிலை வத்தல் எவ்வளோன்னா ஒரு கைப்பிடி வத்தல் நான் சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் புளி பேஸ்ட்டு, அந்த மாதிரி லெமன் பேஸ்ட் அதெல்லாம் நான் செய்ய போகிறேன். அதெல்லாம் நீங்கள் என்னுடைய சேனலை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து தனி மிளகாய்த்தூள். தனி மிளகாய்த்தூள் அந்த காஷ்மீரி சில்லி, அது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், கலரை கொடுக்கும். அதை நான் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, காஞ்ச மிளகா, தனியா, அப்புறம் சுண்டை வத்தல், அந்த பொடியை இதில் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணோன்னா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் விடணும். ஒரு கப்பு புளி தண்ணியை நான் விட்டுட்டேன். கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும், எல்லாம் ஒன்று சேர்ந்து வரட்டும். அடுத்தது என்ன பண்ணணும்னா இது கூடவே மஞ்சள் பொடி, அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூனுக்கு எனக்கு காரம் தகுந்த மாதிரி நான் போட்டுட்டேன். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரட்டும். இப்போ அந்த எண்ணெய், நான் வெங்காயம் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் இதில் நான் சேர்க்குறேன். ஆனால் உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா சுண்டை வத்தலில் ஏற்கனவே உப்பு இருக்கும். அதனால் இந்த குழம்புக்கு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கணும். இப்போ அரைத்து விட்ட அந்த பேஸ்ட்டு, வெங்காயம் கருவடாமல் அரைச்சேன் இல்லையா, அந்த பேஸ்ட்டை நான் இதில் சேர்த்துட்டேன். எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், இப்போவே எண்ணெய் மேலே பிரிஞ்சு வருது, மேலே வந்து தெறிக்கும். அதனால் ஒரு தட்டு போட்டு இதை நான் மூடிடுறேன். மிளகு குழம்பு, அப்புறம் தக்காளி குழம்பு, அதாவது டொமேட்டோ பாத் பண்ணுறதுக்கான பேஸ்ட், அதெல்லாம் நான் வரப்போகிற வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பாருங்கள் எப்படி வந்துடுது, நல்லா திக்காக வந்துடுது, எண்ணெயை நல்லா பிரிஞ்சு வந்துடுது. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஒரு குட்டியாக சுண்டக்காய் அளவுக்கு வெல்லம், ஏன்னா அந்த டேஸ்ட் எல்லாத்தையும் சரி சமப்படுத்திடும் அது, அதனால் அது போட்டுடணும். இப்போ இந்த இதெல்லாம் நல்லா ஆறினவுடனே ஒரு பாட்டிலில் நான் எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுடுங்களேன், உங்களுக்கு ஒரு டென்ஷனும் இருக்காது. காலையில் நல்லா தூங்கி எழுந்து நல்லா சாதம், ஒரு சாதம் மட்டும் வச்சுட்டு இதை ஒரு 2 ஸ்பூனு போட்டு கலந்து நீங்கள் ஆஃபீஸ்க்கு எடுத்துன்னு போகலாம். Thank you.